தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அண்மைச் செய்தி, ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவிற்கு சென்றிருக்கும் திமுக எம்பி கனிமொழி அங்கு ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான விளக்கம் அளித்து வருகிறார். மேலும் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ், வணக்கம். திமுக எம்பி கனிமொழி விளக்கத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தகவல்கள் என்னென்ன?
ஆபரேஷன் சிந்தூர் குறித்து உலக நாடுகளுக்கு எடுத்துரைப்பதற்காக ரஷ்யா சென்றுள்ள திமுக எம்பி கனிமொழி தலைமையிலான குழு தனது பயணத்தின் இரண்டாவது நாளான இன்று ரஷ்ய நாட்டின் பல்வேறு பிரதிநிதிகளை சந்தித்து இந்தியாவின் நிலைப்பாட்டை எடுத்துரைத்தனர். குறிப்பாக இன்றைய தினம் ரஷ்ய நாட்டினுடைய முன்னாள் பிரதமரான மிகைல் பிராட்கோ உள்ளிட்டோரை சந்தித்து இந்தியாவின் பயங்கரவாதத்திற்கு எதிரான நிலைப்பாட்டை அவர்கள் வலியுறுத்தினர். இதனைத் தொடர்ந்து அவர் ஊடகங்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் பேசுகின்ற போது ஜவஹர்லால் நேரு முதல் அடல் பிஹாரி வாஜ்பேயி வரை தற்போது இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி வரை அனைவரும் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நிரந்தர அமைதியை ஏற்படுத்த முயற்சித்ததாகவும், ஆனால் துரதிருஷ்டவசமாக அமைதி பேச்சுவார்த்தைகள் நடக்கும் போதெல்லாம் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் பயங்கரவாத தாக்குதல்களால் நாம் பாதிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இறுதியாக நாம் எந்த சாக்கு போக்குகளையும் ஏற்றுக்கொள்ள முடியாது, பயங்கரவாதமும் பயங்கரவாதத்தை ஆதரிப்பும் இரண்டு வெவ்வேறு விஷயங்கள் அல்ல என்று பிரதமர் மோடி தெளிவாக குறிப்பிட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவிற்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை, நாம் திருப்பி தாக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு மட்டும்தான் இருந்தது. ஆனால் அப்படி திருப்பி தாக்குகின்ற போது நாம் பொறுப்புடன் நம்முடைய நடவடிக்கையை மேற்கொண்டோம். We responded responsibly என்று அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக பாகிஸ்தானில் நாம் தாக்குதல் நடத்தும் போது ராணுவ தளங்களையோ அல்லது பொதுமக்களையோ குறிவைத்து எந்த விதமான ஆபத்தையும் சேதத்தையும் ஏற்படுத்தாமல் முழுக்க முழுக்க பயங்கரவாத முகாம்களை மட்டுமே குறிவைத்து அழித்ததாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பயங்கரவாத முகாம்கள், பயங்கரவாதிகள், அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய அந்த தளங்கள் மற்றும் பயிற்சி அளிக்கக்கூடிய இடங்களின் மீது மட்டும்தான் இந்தியா தாக்குதல் நடத்தி இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் பாகிஸ்தான் தரப்போ தொடர்ந்து நம்முடைய சீக்கியர்களுடைய குருத்வாரா, ஆலயங்கள், குடியிருப்பு பகுதிகள் மற்றும் நம்முடைய ராணுவ தளங்கள், பொதுமக்கள் ஆகியோர்களை குறிவைத்து தொடர்ந்து தாக்குதல் நடத்தியதாக கனிமொழி எம்பி அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
விரிவான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.